ஒரு ஊரில் இரண்டு சிறந்த நண்பர்கள் இருந்தனர், ரகு மற்றும் சேது. அவர்கள் சிறு வயதிலிருந்தே சேர்ந்து விளையாடி, சிரித்து வாழ்ந்தவர்கள். ஆனால் ரகு வறுமையில் வளர்ந்தவன், சேது ஒரு செல்வந்தக் குடும்பத்தை சேர்ந்தவன். ஒரு நாள் ரகு மிகவும் கவலையுடன் சேதுவிடம் வந்தான். சேது, என் தந்தை மிகவும் நோயாக இருக்கிறார். மருத்துவரிடம் கொண்டு செல்ல பணம் தேவை. சேது உடனே தனது சேமிப்பு பணத்தை ரகுவிடம் கொடுத்தான். நீ என் நண்பன் ரகு, உனக்கு உதவுவது என் கடமை. ரகு பணத்தை எடுத்துச் சென்று தந்தையை குணமாக்கினான். சில மாதங்கள் கழிந்தது. ரகு நல்ல வேலை ஒன்று கிடைத்து சற்று சீரான வாழ்க்கையை நோக்கி நகரத் தொடங்கினான். ஆனால் அவர் வேலை மற்றும் புது வட்டங்களில் ஆழ்ந்துவிட்டதால் சேதுவை மறந்துவிட்டான். ஒருநாள் சேது மிகவும் நொந்த மனதுடன் ரகுவை சந்தித்தான். நீ என் உதவியைக் கூட நினைவில் வைக்கவில்லையா ரகு? அப்போதுதான் ரகு உணர்ந்தான். மன்னிக்க வேண்டும் சேது, உன் நட்பு எனக்கு உயிரினும் மேலானது. நான் உன்னை மறக்கவில்லை. ஆனால் வேலை பிஸியாகிவிட்டது. அந்த நாள் முதல் ரகு தனது பழைய நட்பை மீண்டும் மேம்படுத்தினான். இருவரும் மீண்டும் இன்செப்பரபிள் ஆனார்கள். மாரல் பாடம்: நண்பனின் நம்பிக்கையை மறக்கக்கூடாது. உண்மையான நட்பு நன்றி உணர்வில் இருந்து வளரும். Never forget the trust and help of a TrueFriend. Real friendship grows with gratitude. ஒரு சிறிய கிராமத்தில் இரண்டு சிறந்த நண்பர்கள் இருந்தனர், ராமு மற்றும் சம்பு. அவர்கள் பள்ளி காலத்திலிருந்தே கூடி விளையாடி, ஒன்றாகப் படித்து, வாழ்க்கையின் சிரமங்களையும் சந்தோஷங்களையும் பகிர்ந்து கொண்டு வந்தனர். ராமு மிகவும் நேர்மையானவன். ஆனால் சம்பு கொஞ்சம் சுயநலமாக இருந்தான். எப்போதும் தான் வேண்டியபோது மட்டுமே நண்பனிடம் அன்பு காட்டுவான். ஒருநாள் ராமுவின் தந்தை மிகவும் காய்ச்சலால் படுத்தார். குடும்பத்தில் பணம் இல்லாமல் மருத்துவ செலவுக்காக ராமு எதையும் செய்யத் தயார் நிலையில் இருந்தான். அப்போது அவனுக்கு நினைவுக்கு வந்தது. சம்பு என் சிநேகிதன். அவனிடம் கேட்டால் நிச்சயம் உதவுவான். அவன் சம்புவை சந்தித்து உண்மையான நிலையை விளக்கினான். ராமு: சம்பு, எனக்கு மிகவும் அவசரமாக ஐயாயிரத்து ஐந்து ரூபாய் தேவை. என் தந்தைக்கு மருந்து வாங்க வேண்டும். சம்பு சிரித்துக்கொண்டு, இப்போ ஏதாவது வேலை செய்யும் நேரம் இதுதானா? என் கடன் எல்லாம் செட்டில் செய்யணும். நான் சொல்றேன், நீயே பாரு, வேற யாராவது கேள். அந்த வார்த்தைகள் ராமுவின் இதயத்தை கிழித்தன. இதுதான் என் நண்பனின் உண்மை முகமா? என அவன் வருத்தத்துடன் வீட்டிற்குத் திரும்பினான். மறுநாள் ஒரு அயல்காரர் ராமுவின் நேர்மையை உணர்ந்து உதவி செய்தார். அதனால் ராமுவின் தந்தை குணமாகிவிட்டார்.
முதலில் வருத்தமடைந்த ராமு பிறகு நிதானமாக ஒரு முடிவுக்கு வந்தான். உண்மையான நண்பர்கள் இடையிலான பாசம் நம்பிக்கையில்தான் நிலைத்திருக்கும். ஆனால் சிலர் நம்மை தேவையான போது மட்டுமே நினைப்பார்கள். பல மாதங்கள் கழிந்தது. சம்புவுக்கு ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்டது. அவனது வீட்டை வங்கிக் கடன் காரணமாக சீல் வைத்தனர். அப்போது அவனுக்கு யாரும் உதவ முன்வரவில்லை. நண்பனாக இருப்பது நம்மை விட்டு போனவனைப் போலும் செய்யக்கூடாது. நண்பனாக இருப்பது தப்பிட்டாலும் திரும்ப வர முடியும் என்று காட்டுவது. சம்புவின் கண்களில் கண்ணீர். அவன் உண்மையான நட்பின் அர்த்தத்தை புரிந்து கொண்டான். மாரல் நெறி கற்று. உண்மையான நண்பன் என்றால் கஷ்ட நேரத்தில் கூட உன்னை விட்டுவிடாதவன். நட்பு என்பது தேவைக்கேற்ப உபயோகிக்கப்படும் பொருள் அல்ல, அது உயிரால் வாழும் உணர்வு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நண்பர்களே.